Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்திய நிகழ்வில் கணபதியின் அவதாரம் குறித்தும் கணபதியின் 16 நாமங்களின் துதி குறித்தும் சிந்திக்க இருக்கிறோம். கணபதியின் அவதாரத்தை முதலில் தரிசிப்போம். கந்தன் சிவஜோதியிலிருந்து உதித்ததால் அவனை சிவப்புதல்வன் என்பர். கணபதி பார்வதி தேவியிடமிருந்து உதித்ததால் அவரை பார்வதி புதல்வன் என்பர். பார்வதி தேவி ஒரு சமயம் நீராடப் போவதற்கு முன் தன் உடலில் உள்ள மஞ்சள் குங்குமத்தை திரட்டி அதற்கு உயிர் கொடுத்து, நீ இங்கே காவலனாக இரு, யாரையும் உள்ளே அனுமதிக்காதே என்றாள். சற்று நேரத்தில் சிவன் வந்தார். காவலன் அனுமதிக்கவில்லை. சிவன் கோபம் கொண்டு அவன் தலையை வெட்டிவிட்டு உள்ளே சென்றார். நடந்தவற்றை கேட்டு அம்பிகை மிகுந்த சினம் கொண்டாள். காளி உருவம் கொண்டவளாயிற்றே என்று பயந்து சிவன் அருகிலிருந்த யானையின் தலையை வெட்டி பொருத்தி உயிர் கொடுத்து, நீயே கணங்களுக்கெல்லாம் தலைவன், மகா கணபதி, எவருக்கும் தலைவன், நாயகன், விநாயகன். உன்னை தொடாமல் எவரேனும் எந்த செயலை தொடங்கினாலும் அது தடங்கல்களால் தோல்வியடையும் என்ற வரத்தையும் கொடுத்தார். இதற்கு பரிகாரமாகத்தான் நாமும் 3 கண்களுடைய தேங்காயை உடைத்து கணபதிக்கு நிவேதனம் செய்கிறோம். கணபதியை விக்னகர்த்தா என்றும் விக்னஹர்த்தா என்றும் அழைப்பர். தடங்கல்களை ஏற்படுத்துபவனும் அவனே, நீக்குபவனும் அவனே. அதற்கான ஒரு துதி சர்வ விக்னஹரம் தேவம் சர்வ விக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் என்பதாகும். அவதாரங்கள் யாவும் வினோதமே. வேதங்களை மீட்க, குதிரை முக அசுரனை அழிக்க விஷ்ணு ஹயக்ரீவ அவதாரம் எடுத்தார். பூமியை காக்க அவர் பன்றி அவதாரம் எடுத்தார். ஹிரண்யகசிபுவின் ஆணவத்தை அழிக்க வினோதமான நரசிம்ம அவதாரம் எடுத்தார். ராவணனை அழிக்க ராமாவதாரம் எடுத்து மனித வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். மகிஷாசுரனை அழிக்க சிவ பிரம்ம விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளின் சக்தியாக துர்க்கை அவதாரம் எடுத்தாள். பண்டாசுரனின் வலக்கையிலிருந்து உதித்த விசுக்ரன் என்ற அசுரனை அழிக்க தேவி வாராகியாக அவதரித்தாள். மகிஷியை அழிக்க ஐயப்பன் ஹரிஹர புத்திரனாக வினோத அவதாரம் எடுத்தார். கஜமுகாசுரனை அழிக்க கஜமுக கணபதி அவதாரம். கணபதியின் அவதாரம் பலவிதம். நாம் மேலும் ரசிப்போம்.
தொடர்ந்து நாம் கேட்க இருப்பது ஷோடச கணபதி ஸ்துதி, அதாவது 16 கணபதிகளின் துதி. கணபதி துதிகளுள் 16 பெயர்கள் கொண்ட துதி மிகவும் முக்கியமானது. அதனை கூறியே எந்த நல்ல காரியமோ பூஜையோ தொடங்க வேண்டும். அவையாவன: சுமுகஸ்ஸ ஏகதந்தஸ்ஸ கபிலோ கஜகர்ணகக லம்போதரஸ்ஸ விகடோ விக்னராஜோ விநாயகக தூமகேதுர் கணாத்யக்ஷோ பாலச்சந்திரோ கஜானனக வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்தபூர்வஜக. ஷோடசைதானி நாமானி எப்படேத் ஸ்ருணுயாதபி வித்யாரம்பே விவாகே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சர்வகார்யேஷு விக்னஸ்தஸ்ய ந ஜாயத்தே. இதில் முதல் இரண்டு துதிகளில் கணபதியின் முக்கிய நாமங்கள், மூன்றாவது துதியில் பலன்கள் கூறப்பட்டுள்ளது. முதலில் பலனை ரசித்து நாம் பெயர்களின் சிறப்பை சிந்தனை செய்வோம். வித்யாரம்பே படிக்க ஆரம்பிக்கும் பொழுதும், விவாகே கல்யாணத்திலும், பிரவேசே ஓர் இடத்துக்குள் நுழையும் பொழுதும், நிர்கமே ஓரிடத்திலிருந்து மற்றோரிடம் போகும் போதும், சங்கிராமே வாழ்க்கை போராட்டம் இருந்தாலும், சர்வ காரியேஷு எல்லாவித செயல்களிலும், விக்னக தடங்கல்கள், தஸ்ய அவனுக்கு, ந ஜாயத்தே உண்டாவதில்லை. இதுவே இந்த 16 நாமங்களை படிப்பதாலும் மற்றவரை படிக்கச் சொல்லி கேட்பதாலும் கிடைக்கின்ற பயனாகும். இதன் தத்துவம் என்ன? கணபதியின் இந்த 16 நாமங்களை சொன்னாலோ கேட்டாலோ பிறந்தது முதல் இறக்கும் வரை எந்த செயல்களிலும் ஒருவனுக்கு தடங்கல் இடைஞ்சல் என்பது வராது. அதாவது எப்போதும் அமைதி, சாந்தி, இன்பம், மங்களம் அனைத்தும் பெருகும். நினைத்துச் சொல்வதற்கும் நேரமாகாது. கோவிலை வலம் வரும்பொழுது சொல்லலாம், எந்த காரியம் ஆரம்பிக்கும் போதும் சொல்லலாம், படிக்க ஆரம்பிப்பதற்கு முன் சொல்லலாம், பயணத்தின் போதும் சொல்லலாம். 16 என்பது ஒரு உத்தமமான எண். 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று தமிழில் ஆசீர்வாதம் செய்வது வழக்கம். பூஜையில் ஹோமங்களில் சங்கல்பம் செய்யும் பொழுது 16 பலன்கள் கூறுவர். அவையாவது: க்ஷேமம், ஸ்தைரியம், வீரிய, விஜய, ஆயுள், ஆரோக்கிய, ஐஸ்வர்யம் என்ற ஏழும், அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கும், இஷ்ட காமார்த்த சித்தியர்த்தம் என்ற ஒன்றும், அதாவது வேண்டியதை பெறுவது, புத்திர பௌத்திர அபிவிருத்தியர்த்தம் என்ற இரண்டும், சமஸ்த துரிதக்ஷயார்த்தம் என்ற ஒன்றும், பக்தி ஞான வைராகிய சித்தியர்த்தம் என்ற ஒன்றும் ஆக மொத்தம் 16 வகையான விஷயங்களை கூறி நாம் சங்கல்பம் செய்கிறோம். 16 பேர்களை உரைக்கும் தமிழ் பாடலாவது: சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜ தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனதான்யம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள் வெற்றியாகு, நல் ஊழ், நுகர்ச்சி, தொகை தரும் 16 பேரும் தந்தருளி சுகானந்த வாழ்வழிப்பாய் என்று அபிராமி பதிகத்தில் 16 பேர்களை வேண்டி பாடுகிறார் அபிராமி பட்டர். இறைவனின் ஆராதனைக்கு ஷோடச உபசாரம் என்று 16 வகையான உபசாரங்கள் இருக்கின்றது. தேவியின் பீஜாட்சர மந்திரங்கள் பல இருந்தாலும் சோடசி என்பது இறுதியான 16 அக்ஷரங்கள், அதாவது 16 எழுத்துக்கள். அந்த மந்திர தீட்சை சுலபத்தில் கிடைக்காது. உயிர் போனாலும் சோடசியை கொடுக்காதே என்ற பழமொழி அதன் உன்னதத்தை குறிக்கும். ஓம் நமோ கிருஷ்ணாய ஸ்வாகா, ஓம் நமோ ராதிகாயை ஸ்வாகா என்பது ராதா கிருஷ்ண ஜுகல சோடசாட்சரி. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ ஸ்ரீ மகாலட்சுமியை என்பது லக்ஷ்மி நாராயண ஜுகல சோடசாட்சரி. ஓம் நமோ சதாசிவாய, ஓம் நமோ ஸ்ரீ லலிதாயை என்பது சிவசக்தி சோடசாட்சரி. இப்போது நாம் கணபதியின் அந்த உன்னத 16 பெயர்களின் மகிமையை ஒவ்வொன்றாக சிந்திப்போம். முதலில் வருவது சுமுகக. நரசிம்மரை இன்முகத்தோடு பார்ப்பது என்பது துர்லபம். அவ்விதமே காளி மகமாயி என்றாலும் சிரித்த முகத்தோடு பார்ப்பது அரிது. ஆனால் கணபதியை இன்முகத்தோடே சிரித்த முகத்தோடே மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றும். அதுபோல் பார்ப்பவர்கள் முகமும் இன்முகமாக, சாந்த முகமாக, வசீகரிக்கும் முகமாக ஆக்குபவர் சுமுக கணேசர். நரமுக கணபதி, ஆனைமுக கணபதி என்று சிந்தித்தோம். இவை யாவுமே வசீகரிக்கும் இன்பம் பொழியும் ஆனந்த முகம். சோமாஸ்கந்தக என்றால் த கூட்டல் உமா கூட்டல் ஸ்கந்தக.
சிவ பார்வதியுடன் கந்தன் அமர்ந்திருக்கும் கோலம். சிவ பார்வதி நடுவே அமர இருபுறமும் கணபதி கந்தன் அமர்ந்திருக்கும் சித்திரங்களை நாம் கோவில்களில் காண்கிறோம். அந்த சித்திரத்தை பார்த்தால் எவர் முகத்தை பார்த்தாலும் நமக்கு இன்பம் பெருகும். ஏனென்றால் இவர்கள் யாவரும் இன்முகம் வசீகர முகம் படைத்தவர்கள். முகம் என்றால் ஆரம்பம் என்றும் பொருள். ஆகவே சுமுகம் என்றால் நல்ல ஆரம்பம் என்போம். ஆகவேதான் எழுத்தாளர்கள் தமது புத்தகத்திற்கு முகவுரை எழுதுகிறார்கள். கணபதியின் முகத்திலிருந்து நாம் என்ன உணரலாம்? இதனில் அடங்கியுள்ள நல்ல மேலாண்மை கொள்கை குறித்து நாம் சிந்திப்போம். கணபதியின் பெரிய தலை ஆழ்ந்து சிந்தித்துச் செய், கர்வம் கூடாது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. சிறிய கண்கள் கூர்ந்து கவனி என்று கூறுகிறது. பெரிய காதுகள் நிறைய கேட்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. சிறிய வாய் அதிகம் பேசாதே என்கிறது. சிரித்த முகம் கோபம் துக்கம் ஆகியவை மனதில் இருந்தாலும் முகத்தில் காண்பிக்காதே, சிரித்த முகத்துடனேயே இரு என்று கூறுவதாய் அமைந்துள்ளது. நீயே சரணம், நினது அருளே சரணம் சரணம். நாயேன் பல பிழை செய்து களைத்து உனை நாடி வந்தேன். வாயே திறவாத மௌனத்து இருந்து உன் மலரடிக்கு தீயே நிகர்த்தொளி வீசும் தமிழ்கவி செய்குவனே என்ற மகாகவி பாரதியாரின் பிரார்த்தனையை இங்கே வைத்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளைய நிகழ்வில் கணபதியின் மற்ற பெயர்களான ஏகதந்தக, கபிலக, கஜகர்ணகக, லம்போதரக என்ற பெயர்களுக்கு விளக்கமான பொருளை சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் கணபதி அவதாரத்தையும் 16 நாமங்களையும் அவற்றுள் முதலில் உள்ள சுமுகக என்ற நாமத்தின் பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.